சங்கருடைய வழக்கு இன்னைக்கு நீதிமன்றத்தில் வந்தது. ஏன்னா 9ஆம் தேதி அவருடைய மருத்துவ அறிக்கைக்கு பதில் சொல்லும்படி ஏற்கனவே நீதியரசர்கள் சொல்லியிருந்தாங்க. அதாவது காவல்துறை தரப்புலையும் சொல்லணும், savuku அவங்க அம்மா தரப்புலையும் சொல்லணும், இப்படி பல தரப்பட்டனரும் சொல்லணும் அப்படின்னு இன்னைக்கு வந்து நீதிமன்றத்துக்கு வந்தது. savuku Shankar வச்ச பிரேயர் என்னன்னா, எனக்கு இந்த கேஸில் வந்து ஒரு ரிலீஃப் வேணும், நான் வீடியோ போடணும் அப்படிங்கிறது அவங்க ஒரு ரிலீஃபாக கேட்டார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் காவல்துறை இல்லை இல்லை இவருக்கு உடம்பு நல்லா தான் இருக்குது, மறுபடியும் இவரை சிறையில் அடைக்கணும் அப்படின்ட்டு அவங்க ஒரு மனு போட்டிருந்தாங்க. ஏன்னா இது வந்து போன தடவையே முடிய வேண்டியது. அந்த மருத்துவ அறிக்கை 2ஆம் தேதி, பிப்ரவரி 2ஆம், இந்த மாதம் 2ஆம் தேதி அந்த மருத்துவ அறிக்கை எடுத்தாங்க. அது சீலிட்ட கவரில் வந்து காவல்துறைக்கு ஒரு காப்பியும் ஜட்ஜு கொடுக்குறாரு, காவல்துறைக்கு ஒரு காப்பி கொடுக்குறாரு, சங்கர் அவர்களுக்கு ஒரு காப்பி. இதை படித்து பார்த்துட்டு உங்கள் உங்கள் தரப்பு விஷயத்தை சொல்லுங்கன்னு சொல்லிட்டாங்க. இதுதான் இப்போ இருக்கக்கூடிய ஸ்டேட்டஸ்கோ. இன்னைக்கு நடந்த விஷயத்தில், ஏன்னா இப்போ இன்றைக்கி நடந்த விஷயத்தில் எப்படியும் அந்த மருத்துவ அறிக்கையை காரணம் காட்டி அவரை உள்ளே வைக்கணும் அப்படின்னு போலீஸ் நினச்சாங்க. ஆனால் இந்த வழக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது 18ஆம் தேதி. ஒத்தி வைக்கப்பட்டது மட்டும் முழு இல்லை, சவுக்குக்கு இது என்ன அளவுக்கு நன்மை பயக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா ஒத்தி வச்சாங்க அப்படின்னா 18ஆம் தேதி என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, 18ஆம் தேதி கூட சவுக்குக்கு நன்மை தான் நடக்கும். ஏன் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பார்த்துட்டு இருக்க மக்கள் சொல்லுங்கள், இன்றைக்கி savuku Shankar விஷயம் வந்து ஒரு அந்த அவரை பற்றி பேசினாவே இவ்வளோ மக்கள் பார்க்குறாங்கன்னா அப்போ அவர் வீடியோ போடணும், அவர் எல்லா விஷயத்தையும் பேசணும்னு வெகுஜன மக்கள் நினைக்கிறதா நம்ம நினைக்கிறோம். ஏன்னா அவருக்கு வந்து தொடர்ச்சியாக அச்சுறுத்தல்கள் வந்து அவருடைய கையை உடைச்சி ஹார்ட் பேஷண்ட்டுன்னு பார்க்காம அவருக்கு இழைக்கப்பட்ட கொடுமைகள் இதெல்லாம் நாடு அறியும். உங்களுக்கு தெரியும், பிரதான எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியை சட்டசபையில் அவரை பற்றிலாம் பேசினாங்க. தொடர்ந்து அவர் வீட்டில் மலம் கொட்டினதுலேருந்து பல விஷயங்கள், இவ்வளோ விஷயத்தையும் தாண்டி ஒருத்தர் பேசுறது அப்படிங்கிறது வந்து வந்து மற்றவங்களாம் பேச மாட்டாங்க, இவர் பேசுகிறார். அப்போ இன்றைக்கி savuku சங்கருடைய வழக்கு காலையில் வரும்போது நீதியரசர் வந்து யாரையும் முதல்ல காலையிலே நடந்தது இது, காலையில் யாரையும் உள்ளே விடலை. மதியானம் 2:15 ஒத்தி வச்சாங்க. மத்தியானம் 2:15க்கும் எப்பயுமே வந்து கோர்ட்டில் வந்து பத்திரிகையாளர்கள் அலோவ் பண்ணுவாங்க. இன்றைக்கி பத்திரிகையாளர்கள் அலோவ் பண்ணல. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போ நமக்கு வந்து கிடைச்ச விஷயம் என்னென்னா, இப்போ வந்து அவருக்கு ஒரு பெரிய லீஃப் கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே போன தடவை நம்ம என்ன சொன்னோம்னா, நீதியரசர் வந்து இந்த மருத்துவ அறிக்கையை பார்த்த பிறகு பார்த்துருப்பார். இந்த நீதியரசரும் பார்த்துட்டாரு, savuku சங்கரும் பார்த்துட்டாங்க, போலீஸும் பார்த்துட்டாங்க. இது பார்த்த பிறகு இன்னைக்கே இல்லை savuku Shankar நீங்கள் நல்லா தான் இருக்கீங்க, நீங்கள் ஜெயிலுக்கு போங்க அப்படின்னு சொல்லுவாங்கன்னு இன்றைக்கி வந்து காவல்துறை தரப்பில் நினச்சாங்க. காவல்துறைக்கு ஒரு பெரிய செட்பேக் தான். ஏன்னா ஒவ்வொரு நாளும் அவர் வெளியில் இருக்கிறது அப்படிங்கிறது இவங்களுக்கு பிரச்சனை. ஏன் பிரச்சனை? ஏன்னா savuku சங்கருக்கு வந்து சப்போஸ் வந்து இப்போ வந்து இல்லை இல்லை அவருக்கு வந்து நாங்கள் வந்து நிபந்தனைகளை விதிக்கிறோம்னு ஒருவேளை காவல்துறை சொன்னால் இன்னும் நிறையா வழக்குகள் அவர் மேலே போட்டு இன்னொரு விஷயத்தை அவருக்கு வந்து லாக் பண்ண முடியும். இப்போ அப்படி இல்லை, எப்போ இது வரும்னே தெரியாது. இப்போ ஹியரிங் 18ஆம் தேதிங்கிறாங்க. 18ஆம் தேதி வந்து ஒருவேளை savuku Shankar வந்து பிரச்சனை இல்லை, அவர் வந்து வீடியோலாம் போடலான்னு சொல்லிட்டாங்கன்னா அவர் உடனே வீடியோ போட ஆரம்பித்தா தேர்தல் நெருக்கம். தேர்தல் நேரத்தில் நீங்கள் கைது பண்ணால் அது தேவையில்லாத பிரச்சனை வரும் இன்றைக்கி இருக்கக்கூடிய காவல்துறைக்கு. காவல்துறைக்கு அது நன்றாக தெரியும். ஏன்னா உங்களுக்கு தெரியும், எப்பயுமே எலெக்ஷன் நேரத்தில் வந்து பெருசாக கை யார் மேலேயும் வைக்க மாட்டாங்க. வச்சா அது கவர்மெண்ட்டுக்கு பேக் ஃபயர் ஆயிரும். எல்லா கட்சி தலைவர்களும் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க.
அப்போ savuku Shankar அவர்களுடைய அடுத்த அடி, இப்போ savuku Shankar அவர்கள் தரப்பில் வழக்கறிஞர்கள் என்ன நினைப்பாங்கன்னா, இந்த வழக்கை இப்படியே நம்ம கொண்டு போய் தேர்தல் வரைக்கும் கொண்டு போயிடுவோம்னு அவங்களுடைய பிளான். ஏன்னா உள்ளே போகக்கூடாது. அப்போ எந்த ஒரு காரணத்துக்காக வந்து இன்னைக்கு காவல்துறை ஒரு தீர்மானம் போட்டுச்சோ, எப்படி அவர் உள்ளே வைக்கணுங்கிற தீர்மானம் அது தோல்வியில் முடிஞ்சது. சரி, இன்னொரு கேள்வி வந்து ஏற்கனவே வந்து இந்த மருத்துவ அறிக்கையில் என்னதான் இருக்குது? இப்போ மருத்துவ அறிக்கையில் ஒருவேளை நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மருத்துவ அறிக்கையில் வந்து இதய நோய் சிகிச்சை பெறவங்க எல்லாத்துக்குமே என்ன சொல்லுவாங்கன்னா, கேர்ஃபுல்லாக இருங்க, இது எல்லா மருத்துவரும் சொல்லுவாங்க. இப்போ இதய நோயுடைய ஒருத்தர் இருந்தாருன்னா மற்றவங்களோட கூடுதல் கேர், அவங்க மாத்திரை சாப்பிட்ணும், ரொம்ப டென்ஷன் ஆகக்கூடாது, கரெக்டான உணவை சாப்பிட்ணும், கரெக்டான டைமில் சாப்பிட்ணும், நடக்கும்போது பார்த்து நடக்கணும், ஓடும்போது பார்த்து நடக்கணும், இவ்வளோ கட்டுப்பாடுகள்லாம் இன்றைக்கி இருக்குது. அப்போ மருத்துவ அறிக்கையில் ஏற்கனவே இவருடைய உடலில் சுகர் இருக்குது, பிபி இருக்குது, அதுவும் இல்லாமல் இன்றைக்கி வந்து அவருக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணதுனால மருத்துவ கண்காணிப்பில் இருக்கணும். ஆனால் மருத்துவ கண்காணிப்பில் இருப்பது வந்து ஜெயிலில் கூட இருக்கலாம், ஒன்றும் ரொம்ப பெருசாக ஒன்றும் இது இல்லை. ஆனால் என்னென்னா நீதிமன்றம் எப்படி இதை பார்க்குது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம்னா, நீதிமன்றம் வேற ஏதோ ஒன்று எதிர்பார்க்குறாங்கன்னு தான் பார்க்குறோம். என்னது? இப்போ savuku Shankar தரப்பில் அவங்களும் சொல்லிட்டாங்க. அப்போ இறுதி வாதம், அதாவது savuku Shankar தரப்பும் இன்னைக்கு இருக்கக்கூடிய காவல்துறை தரப்பும் 18ஆம் தேதி அவர்கள் தரப்பு நியாயத்தை அவங்க வழக்கறிஞர்கள் பேசுவாங்க. அதற்கு பிறகு இதுக்கு ஒரு தீர்ப்பு சொல்லும். இப்போ என்னன்னா அன்னைக்கு கூட தீர்ப்பு தெரியுமான்னு தெரியல. ஏன்னா 18ஆம் தேதி முடிஞ்சவொடனே உடனே தீர்ப்பு சொல்லுவாங்களான்னு தெரியாது, அது இன்னும் கொஞ்ச நாள் ஆகும். அப்போ காவல்துறையுடைய எண்ணம் அப்படிங்கிறது தவிடுபடியாயிருக்கு. இன்னும் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் என்னங்க என்ன இருந்தாலும் வீடியோ போடலையே அப்படின்னு கூட ஒரு ஏக்கம் இருக்கும். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வெளியில் இருக்கிறதே பெருசு போலது. ஏன்னா தொடர்ந்து இன்னைக்கு அவர் எப்படி அச்சுறுத்தப்படுகிறார்னு தெரியும். ஒரு யூடியூப்ல பேசுகிற ஒருத்தருக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இப்போ வந்து அவர் வந்து ஸ்டாலின் அவர்களை பற்றியும் உதயநிதி அவர்களை பற்றியும் இன்னும் பல்வேறு தலைவர்களை பற்றி அந்தந்த காலகட்டத்தில் பேசிட்டு இருக்கார். இவ்வளோ மக்கள் நம்ம savuku சங்கரை ஆதரிக்க வேண்டிய நோக்கம் என்ன? நல்லா யோசனை பாருங்களேன். இப்போ வந்து ஒரு ஆளுக்கு ஒருத்தர் சப்போர்ட்டாக பேசுகிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அதிமுக தான் வரணும்னு அவர் பேசுகிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் எப்படி மக்கள் அவரை சப்போர்ட் பண்ணுறாங்க? பார்க்குறவங்க எல்லாம் அதிமுக வினரா? இல்லையே. ஏன்னா அவர் விஜயை கிண்டல் பண்ணுறாரு, எல்லாத்தையும் தானே பேசுகிறாரு. என்னன்னா அதிமுக ஆட்சி இருக்கும்போது அதிமுக விமர்சிக்கிறோம், திமுக ஆட்சி இருக்கும்போது திமுக விமர்சிக்கிறோம். எப்பயுமே ஆட்சிக்கு எதிராக நீங்கள் இருந்தீங்கன்னா வெகுஜன மக்கள் பார்வை உங்கள் மேலே படும். அதையும் தாண்டி நியாயம்னா நியாயம், அநியாயம்னா அநியாயம். இப்போ வந்து அதிமுகவுடைய IT wing சரியாக செயல்படலை, விஜய் கட்சி நல்ல கட்சி தான், பட் வந்து அதில் வந்து நிறைய தவறுகள்லாம் அவர் பண்ணுறாரு. இப்படி நிறைய தவறுகளை நீங்கள் சுட்டி காட்டினா விஜய் கட்சியில் இருக்கவங்களும் பார்ப்பாங்க, கமெண்ட் திட்டுவாங்க, பட் அவங்களும் பார்ப்பாங்க. இன்னொன்று பேசுகிறத கொஞ்சம் ரசிக்கத்தக்கிற வகையில் பேசுறது. இன்னொன்று இந்த காலத்தில் சோர்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ பெரும்பாலான பத்திரிகையில் வந்து நிறையா தகவல்கள் தெரிஞ்சாலும் அப்படியே வெளியிட முடியாது. இன்றைக்கி அவர்கள் உதயநிதி அவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அன்பில் மகேஷ் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அதையும் தாண்டி அதிகாரிகள் என்ன பண்ணுறாங்க, இந்த அதிகாரிகளுடைய லாபி எவ்வளோ பெருசு, இந்த லாபியில் நடக்கக்கூடிய அநியாயங்கள்லாம் என்ன, இன்றைக்கி அரசு பணம் எந்தெந்த விதத்தில் கொள்ளையடிக்கப்படுகிறது, டிரான்ஸ்ஃபருக்கு என்ன பண்ணுறாங்க, ஐபிஎஸ் அதிகாரிகள் லாபி அப்படிங்கிறது எவ்வளோ பெருசு, முதலமைச்சர் யார் சொல்கிறத கேட்குறாரு, முதலமைச்சரை முட்டு சந்தில் நிற்க வைக்கிறவங்க யார், இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வீட்டில் என்ன நடக்குது, செனடா புரோட்டில் நடக்கக்கூடிய விஷயம் என்ன, யார் கை ஓங்கியிருக்கு, தம்பிகள் வந்து இந்த அளவுக்கு ஆட்டம் போடுவதற்கான காரணம் என்ன? தம்பிகள் எங்கே தங்குறாங்க, எங்கே போய் பெங்களூரில் தங்குனாங்க, எங்கே லண்டனில் போய் தங்குனாங்க, எப்போ டிக்கெட் போட்டு போனாங்க, இது எல்லா தகவல்களும் அவர் பேசுறதுனால பார்க்கக்கூடிய மக்களுக்கு என்னப்பா எல்லா தகவலும் முன்னாடியே கொடுக்குறாரு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா பயம் இல்லாமல் கொடுக்குறது. இப்போ வந்து என்னென்னா காவல்துறையை என்னங்க காவல்துறையை ஏங்க பகிச்சுக்கணும், தேவையில்லாமல் பர்சனலாலாம் பேசுகிறாரு, இது நமக்கு சரி வராதுன்னு நிறைய பேர் ஒதுங்குவாங்க. ஏங்க பேசலாம், பட் ரொம்ப பர்சனலாக பற்றி பேசக்கூடாதுங்கன்னா இவர் அப்படி இல்லை, முழுக்க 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 ஃபுல்லாக எல்லாத்தையுமே சொல்கிறதுனால நேரடியாக யார் வழக்கு போட முடியுமோ அவங்களுடைய எதிர்ப்பை சம்பாதிக்கிறார். இப்போ என்னென்னா ஆளுகின்ற வர்க்கம் ஸ்டாலின், உதயநிதி இவங்களை திட்டினா பரவாயில்ல, அதிகார வர்க்கத்தை திட்டினால் அதனுடைய விளைவுக்கு நீங்கள் பெரிய அளவுக்கு சிக்கலை கொடுக்க வேண்டியிருக்கும். இப்போ வந்து படத்தில் வந்து அதிகாரத்துக்கு எதிராக ஒருத்தர் போராடணும், நம்ம கொண்டாடி மகிழ்கிறோம். ஆனால் என்னென்னா savuku shankar கைது, அப்படியா கைதா, நம்ம பாட்டுக்கு ஒரு 10 கமெண்ட் மட்டும் போட்டுட்டு இப்போ காவல்துறை அப்படி தான் நினைப்பாங்க, யார் என்ன பிரச்சனை. இப்போ ஜெயலலிதா அம்மாவோ கலைஞரோ இல்லை வந்து ஸ்டாலினோ இப்போ அந்த ரொம்ப பேசுகிறாருப்பா அவர் தூக்கி வழக்கு போடுங்கிறது வந்து அது வந்து பத்திரிகையாளர்கள் அப்படி யாரும் பண்ண மாட்டாங்க. அரசியல்வாதிகள் எல்லாம் நம்மளை திட்டுறாங்க, பத்திரிகையாளர் ஏன்பா பகைச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அவங்க சொன்னால் கூட கேஸ் போடுறது யார்? அதிகாரிகள். இவர் அதிகாரிகளே ஸ்ட்ரைட்டாக குறை சொல்கிறதுனால, அதுவும் ஒரு அதிகாரியை சொன்னால் பரவாயில்ல, ஊர் ஃபுல்லாக வம்பு இழுத்து வைக்கிறனால எல்லாரும் வந்துடுறாங்க. ஆனால் அந்த வம்பு இழுக்கிறது நல்லதா இல்லையான்னா நியாயமாக பேசுனா அது சிலருக்கு தப்பாக தான் தெரியும். அதை ஈஸியாக எடுத்துக்கணும். ஆனால் இவங்க ரொம்ப இதாக எடுத்துக்கிட்டு தான் இவருக்கு இவர் மட்டும் இல்லாமல் இவரை சார்ந்தவர்கள், அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா இவருடைய நிறுவனத்தை நடத்தணும்னு அதை மூடுறாங்க, இன்னொரு நிறுவனத்தை நடத்தணும் அதை மூடுறாங்க. தொடர்ந்து மூட மூட மூட. இன்னொன்றுங்க, நான் எப்பயும் சொல்கிற மாதிரி ஹை ரிஸ்க் ஹை கெயின். நீங்கள் வெளிப்படையாகவும் நியாயமாகவும் மக்களுக்காக குரல் கொடுத்தீங்கன்னா, இப்போ பார்த்துட்டு இருக்க மக்கள் இவ்வளோ பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, எதுக்கு பார்த்துட்டு இருக்கீங்க? உங்களால் பேச முடியாததை இன்னொருத்தர் பேசுகிறார். அப்போ உங்ககிட்ட இருக்க அவ்வளோ கோபத்தை அவர் தன்னுடைய பேச்சில் வெளிப்படுத்தும் போது அவர் மேலே ஒரு ஈர்ப்பு வருது. திராவிடர் மாடல் சூப்பரான ஒரு மாடலே இல்லை, ஸ்டாலின் அவருடைய புகழ் வெகுவாக பரவிட்டு இருக்குது, காவல்துறை சூப்பராக பணியாற்றிட்டு இருக்குது, மின்சாரத்துறை ஐயோ செந்தில் பாலாஜி கலக்கிட்டு இருக்காரு, இன்னைக்கு முதலீடுகளை ஈர்ப்பதில் டிஆர்பி ராஜா ஃபர்ஸ்டாக இருக்கார் அப்படின்னு நான் பேசினேன்னா நீங்கள் பார்ப்பீங்களா? ஏம்பா என்னப்பா சொல்கிற, முதலீடுகள் ஈர்க்கிறாரா? தமிழ்நாடுடைய 16வது நிதி ஆணையம் வந்து தமிழ்நாடு 3வது இடத்துல இருக்குது, நஷ்ட கணக்கு காட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுது. நீ அவங்கள புகழ்ந்து பேசுகிறேன்னு என்னை திட்டுவீங்களா, திட்ட மாட்டீங்களா? நிலைவத்துவான்கள் வந்து பாராட்டுவாங்க, அதெல்லாம் வேற, அதெல்லாம் காசு கொடுத்து வரக்கூடியவங்க. அப்போ savuku shankar அவர்கள் இந்த மாதிரியான ஆட்களை தோலுரித்து காட்டுவதால் இவங்களுக்கு மட்டும் எதிரி இல்லை சார். என்னன்னா ஒருத்தர் வந்து என்னன்னா இப்போ திமுக எதிரியாக இருக்கலாம், அதிமுக, இவர் என்னன்னா திமுகவையும் திட்டுறாரு, திமுக நிலைவித்துவான்களை ரவுண்டு கிட்ட அடிக்கிறார், அதிகாரிகள் அடிக்கிறார். ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் சிஎம்டியில் என்ன நடக்குதுன்னு ஆரம்பித்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டில் என்ன நடக்குது, கேளம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் என்ன நடக்குது, பட்டியலின மக்களுக்கு என்ன நடக்குது, திருமாவளவன் ஏன் மாற்றி மாற்றி பேசுகிறார் இப்படின்னு சீமானவர்களை பற்றி, சீமானவர்கள் அவர் சிறைக்கு போகும்போது அவருக்காக குரல் கொடுக்குறார், அவரை பற்றி விமர்சிக்கிறார். அப்போ பார்க்கக்கூடியவங்க என்னங்க இவருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, அவரையே விமர்சிக்கிறாங்க அப்படின்னா அது எப்படிங்க விமர்சிக்காமல் இருப்பாங்க? நடுநிலைன்னா என்ன? சீமான் அவர்கள் ஆதரவு கொடுக்கறது கடமைங்க. அரசியல் கட்சி தலைவராக பாதிக்கப்பட்டவங்களுக்கு குரல் கொடுக்கணும். நாளைக்கு சீமான் அரெஸ்ட் ஆனாலும் பத்திரிகையாளர்கள் முறையை எல்லாரும் பேசுவாங்க.
அதுக்காக சீமான் ரொம்ப நல்லவர், அவர் திமுகவிட்ட வந்து பணமே வாங்கலை, அவர் திமுக அவர் வந்து உதயநிதி இது நம்ம விஜயை திட்டுறது வந்து உண்மையிலேயே மனசு தான் திட்டுறாரு, திமுக கொடுத்த பணத்தினால இல்லை அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? மக்கள் வெளிப்படையாக தெரியும். அப்போ பல விஷயங்கள் வந்து இன்னைக்கு பொது வழியில் மறைக்கக்கூடிய விஷயத்தை அவர் சுட்டி காட்டுகிறார். இப்போ இதில் வந்து savuku Shankar அவர்களுக்கு இந்த வழக்கு மாற்றத்தில் எப்படியும் அவருக்கு உள்ள தள்ளணும் அப்படிங்கிறதுக்காக பெரிய அளவுக்கான ஒரு நெட்வொர்க் வேலை பார்க்குதுங்கிறது தெரியுது. ஏன்னா இப்போ SM Subramaniam அவர்கள் சொன்ன மாதிரி சாதாரணமாக நம்ம எஃப்ஐஆர் ஒருத்தர் வழக்கு ஒருத்தர் மேலே நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்குறோன்னா உடனே விசாரிப்பாங்களா? இன்றைக்கி கம்ப்ளைண்ட் கொடுத்த அடுத்த நாள் அவர் வீட்டுக்கு போய் தீயணைப்புத்துறையெல்லாம் வச்சு ஏறி, அதான் SM Subramaniam கேட்டார், என்னங்க தீயணைப்புத்துறையெல்லாம் வச்சு ஒரு தீவிரவாதி மாதிரி பிடிக்கிறீங்க, நல்லா யோசனை பாருங்க. இனிமே யாராவது இந்த மாதிரி பேசுகிறவங்களை இந்த மாதிரி துன்புறுத்துனீங்கன்னா அவர்களுக்கு துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க நான் உத்தரவிடுகிறேன்னு சொல்லி தலைமைச் செயலாளருக்கு அறிக்கை கொடுக்க சொன்னார். சொன்னாரா இல்லையா? இப்போ என்ன சிக்கல்னா, இது ஒரு பெரிய லாபி. எப்படிங்க savuku Shankar அவர் தரப்பு வழக்கறிஞர் போகிறாங்க, இங்கே அப்படி இல்லை. அரசாங்கம் ஒரு பெரிய இப்படி எவ்வளோ பெரிய இயந்திரம், அரசாங்கம் சொன்னால் மிக மிக பெரிய வழக்கறிஞர்களை வாதாடுவாங்க savuku சங்கருக்கு எதிராக. இவ்வளவையும் தாண்டி savuku Shankar நிற்கிறதே பெருசு. ஏன் சொல்கிறோம்னா, அந்த ஏற்கனவே வந்து உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற மார்க்கெட் பஜ்ஜுன்னு நினைக்கிறேன், அவர் வெளிப்படையாகவே savuku சங்கருக்கு இழைக்கப்பட்டது அநீதி அப்படிங்கிறார். இன்னும் நிறைய அந்த பொதுநல அமைப்புகள் நிறைய பேர் savuku சங்கருக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே எல்லாரும் கொஞ்சம் பயந்து இருந்தாங்க. ஏன்னா ஆளுங்கட்சி முதல்லலாம் அவர் அரெஸ்ட் பண்ணாங்க, ஞாபகம் இருக்கும். அரெஸ்ட் பண்ணி அவருடைய கையை உடைச்சி, என்னன்னா ஒரு ஆளை வந்து நீங்கள் அரெஸ்ட் பண்ணுங்க தப்பு இல்லை, அதுக்காக அவரை அரெஸ்ட் பண்ணி அவரை வம்புக்கு இழுத்து அவரை தேவையில்லாமல் கையை உடைச்சி அவர் மேலே கஞ்சா கேஸ் போட்டு தொடர்ந்து அவர் மேலே வழக்குகள் போட்டு ஒரு மனிதன் வாழவே தகுதி இல்லாத ஒரு மாநிலமாக தமிழ்நாட்டை ஆக்கக்கூடாது. ஏன்னா எல்லாருக்கும் கருத்து சுதந்திரம் இருக்குது. இப்போ வந்து அவர் பர்சனலாக ரொம்ப ஆபாசமாக பேசினார் அப்படின்னா நீங்கள் நடவடிக்கை எடுங்க. இவரை விட எவ்வளோ பேர் ஆபாசமாக அவர் உடல்நிலையை பற்றி எவ்வளவு ஆபாசமாக பேசுகிறாங்க, அவங்க மேலே என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறது விட்டு இவர் மேலே நடவடிக்கை எடுத்தீங்கன்னா அது எந்த விதத்தில் சரியான விஷயமா இருக்கும்? savuku Shankar பேசுறது எல்லாம் சரி அப்படின்னு நம்ம வாதம் இல்லை சார். அவர் பேசுறது பர்சனலாக இருந்தால் நீங்கள் நடவடிக்கை எடுக்க, ஆனால் அதுக்காக நீங்கள் கஞ்சா கேஸ்லாம் போட்டிங்கன்னா இதை வெகுஜன மக்கள் எப்படி பார்ப்பாங்க? பார்க்கக்கூடிய மக்களுக்கு தெரியல. ஏன்னாங்க ஒரு ஆளை தொடர்ந்து டார்கெட் பண்ணிக்கிட்டே இருக்கிறவுடைய நோக்கம் என்னன்னு நினைப்பாங்களா நினைக்க மாட்டாங்களா? நீங்களே சொல்லுங்கள். இது திமுகவுக்கு நல்லதா? இன்னொன்று, யூடியூப்ல ஒருத்தர் பேசுகிறவங்க அப்படிங்கிறதுனால வந்து இந்த கவர்மெண்ட் வந்து அப்படியே கவுந்துரும் அப்படின்னு நினைக்கிறது ஸ்டாலின் நினைப்பார், நமக்கு நினைக்கிறேன். இப்போ savuku Shankar அவர்கள் பேசுறதை மட்டும் வச்சுக்கிட்டு மக்கள்லாம் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ இந்த அரசு எவ்வளோ பலவீனமான அரசு. அப்போ இன்னைக்கு நாட்கள் இழுக்கிறத பார்க்கும்போது, ஏன்னா இன்னைக்கு ஒரு முடிவு வந்துடும்னா நாட்கள் இழுக்கிறத பார்க்கும்போது 18ஆம் தேதி வழக்குகள்லாம் இது போனதுக்கு அப்புறம் தான் ஒரு முடிவு தெரியும். எல்லாருக்கும் வரக்கூடிய சந்தேகம் அவர் எப்போ வீடியோ போடுவார். நமக்கு தெரிஞ்சு போகிற போக்கெல்லாம் பார்த்தா இப்போதைக்கு வீடியோ வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப கம்மின்னு தான் நினைக்கிறோம். ஏன்னா பாதிக்கப்பட்டவர், அதில் குற்றம் சாட்டப்பட்டவர்களுடன் இவர் பேசக்கூடாது, அங்கே வேலை, ஏன்னா சப்போஸ் அவங்களோட பேசக்கூடாதுங்கிறாங்க, அவர் கூட 2 பேர் என்ட்ரி எடுத்துகிட்டு இருப்பாங்க, அவங்க 2 பேரெல்லாம் வேற ஒருத்தர் எடுக்கிறாங்க, அவங்க மேலேயும் கேஸ் போடுறாங்க. இப்போ என்ன சிக்கல்னா, உடல்நிலையை காரணம் காட்டி இப்போ வெளியில் போய் நீங்கள் கொடுக்கலாம். இப்போ நிறைய பேர் கேட்குறாங்கல்ல, ரைட்டுங்க, அவர் மட்டும் வெளியில் போய் எங்கேயாவது என்ட்ரி கொடுத்தா அதுவும் சிக்கல். சார் உடம்பே சரியில்லை பாருங்கள், 10 இடத்துக்கு போய் என்ட்ரி தராரு, அதனால தான் அவர் சேனலில் உட்காந்து என்ட்ரி தராரு. இப்போ இதய பாதிப்பு உள்ளவரோ இல்லை வந்து சர்க்கரை நோயாளியோ நம்ம வீட்டில் கூட இருப்பாங்க, நமக்கு தெரிஞ்சவங்க இருப்பாங்க, அவங்கெல்லாம் ஒரு மணி நேரம் உட்காந்து பேச முடியாதா? நல்லா யோசிப்பாரு. ஆனால் ஒரு நாளைக்கு இத்தனை மணி நேரம் வீடியோ போடுறாரு. டூரேஷனோட இன்றைக்கி காவல்துறை சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, தொடர்ந்து வெளியில் வந்து கூட இவர்களை அவர் அச்சுறுத்துறாரு. அப்புறம் ஃபோன் எடுத்து காட்டினது உங்களுக்கு தெரியும். இப்போ உச்சநீதிமன்ற நீதியரசர்கள் என்ன சொல்கிறாங்க, அங்கே போய் என்ன சொல்கிறாங்க இங்கே காவல்துறை, சார் எங்ககிட்டலாம் அந்த செல்ஃபோனை கொடுக்கல, அங்கே போய் வந்து செல்ஃபோனை காமிக்கிறாரு ப்ரோக்ராமில். இன்னொன்று, கெஜ்ரிவால் அவருடைய வழக்கில் கூட, அதாவது கெஜ்ரிவால் வந்து ஒரு விஷயத்தை கொடுக்கல அப்படின்னு சொல்லும் போது நீதியரசர்கள் சொல்கிறாங்க, கொடுக்காமல் இருப்பது அவருடைய உரிமை, கண்டுபிடிக்க தான் நீங்கள் இருக்கீங்க. அதே மாதிரி வந்து கெஜ்ரிவால் வந்து ஒத்துழைக்க மறுக்கிறாரு, மௌனமாக இருக்காருன்னா மௌனமாக இருப்பதும் அவர் உரிமை, உச்சநீதிமன்றம் சொன்னது. பழைய தீர்ப்பெல்லாம் இருக்குது. இன்னொன்றுங்க, இந்த நாட்டில் நீதியெல்லாம் ஒன்றும் செத்து போயிடல. SM Subramaniam மாதிரி நீதியரசர்கள் இருக்காங்களா இல்லையா? இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த ஆட்சியை பற்றி நம்ம ஒன்றே ஒன்று சொல்கிறோம். ஒரு அரசு ஊழியர் வந்து ஓய்வு பெறுறார், ஓய்வு பெறுற போது அவர் மேலே சில அலிகேஷன்லாம் இருக்குது, பெரிய அலிகேஷனில் இருக்குது. அவருக்கு வந்து பென்ஷன் தராமல் பணிக்கூட எதுவுமே தராமல் நீங்கள் இழுத்தடிக்கிறீங்க. அவர் வந்து கேஸ் போடுறாரு நீதிமன்றத்தில், நீதிமன்றம் கொடுக்க சொல்லிட்டாங்க, கொடுக்காம வச்சிருக்கீங்க. மறுபடியும் ஒரு மேல்கோர்ட்டுக்கு போகிறார். மேல்கோர்ட்டில் இருக்க நீதியரசர் வந்து செந்தில்குமார் நினைக்கிறேன், அவர் என்ன சொல்கிறாரு, ஏற்கனவே 3 வருஷம் ஆச்சு இன்னும் கொடுத்து, ஏன்னா இவங்க அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு அந்த அதிகாரியை பிடிக்கல. அதற்கு பிறகு நீதியரசர் என்னைக்கு வந்து நாங்கள் உத்தரவிட்டோமோ, பணிக்குடை கொடுங்கன்னு சொல்லி உத்தரவிட்டோமோ, அதிலிருந்து இது வரைக்கும் எந்தெந்த ரெவன்யூ ஆஃபீஸர் இருக்காங்களோ எல்லாரும் வந்து ஆஜராகணும்னு சொல்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய அசிங்கம். அழகர் கோயிலில் வந்து 107 கோடி ரூபாய் இருக்க வேண்டிய நிதி வந்து 67 கோடி தான் இருக்குது. தெய்வ குத்தம். இதிலெல்லாம் நீங்கள் சம்பாதிக்கிறீங்களே, நீதிமன்றம் கேட்டச்சா இல்லையா? செவிலியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாத அளவுக்கு தமிழகம் அரசு இருக்குன்னு உச்சநீதிமன்றம் கேட்டச்சா இல்லையா? 2 தலைமை சீஃப் செக்ரட்டரிலாம் போய் வந்து நீதிமன்றத்தில் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டீர்களா இல்லையா? விஷயம் எவ்வளோ இருக்குதுங்க, கிட்னி திருட்டில் ஆரம்பித்து எவ்வளோ விஷயங்கள் இந்த அரசு. அப்போ இதிலெல்லாம் கவனம் செலுத்தி தீர்க்க வேண்டிய ஒரு அரசு. இன்னொன்று, காவல்துறை அப்படிங்கிறது இப்போ வந்து இந்த ஒரே குடும்பத்தை சேர்ந்த வெட்டி கொண்டாங்க, நமக்கு ஒன்றும் புரியல. ஒரு இந்திரா நகர் அடையாறு மாதிரி ஒரு ஏரியாவில், அதுவும் குடியரசு தினத்துக்கு 2-3 நாளைக்கு முன்னாடி ஈஸியாக எடுத்துகிட்டு போய் 4 இடத்த டிஸ்போஸ் பண்ணுறாங்கன்னா, அப்போ காவல்துறை ரோந்து வாகனம் இருக்கா? காவல்துறை என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க? இதை பற்றி நம்ம பேசினா கீழே நம்ம ஆளுங்க கமெண்ட் போடுறாங்க, சார் முதல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிராஃபிக் கான்ஸ்டபிள் தான் சார் காசு வாங்குவாங்க, இப்போ காவல்துறையே வந்து இந்த வேலையெல்லாம் பார்க்குறாங்க. அப்போ இன்னைக்கு காவல்துறை அப்படிங்கிறவங்க மேலே வந்து மக்களுடைய எண்ணம் எப்படியாக இருக்கிறது?
பல காவல்துறை அதிகாரிகள் சிறப்பாக பணியாற்றலாம், சில பேர் பண்ணுற தப்பு இன்னைக்கு பல பேரை பாதிக்குதா இல்லையா? நமக்கு நல்லா தெரியுது இல்லைங்க, ரோட்டே நம்மளே பார்க்குறோம்ல. அதனால் காவல்துறை அப்படிங்கிறது மக்களுக்கு நண்பனாக இருக்க வேண்டும். பல காவல்துறை அதிகாரிகள் நண்பனாக இருந்தாலும் சில பேர் பண்ணக்கூடிய பர்சனல் தப்புனால அவங்களுக்கு அவங்களுக்கு முன்விரோதத்தால் இன்றைக்கி ஒரு அரசாங்கம் அவமானப்படுகிறது. இது நல்லதல்ல அப்படிங்கிறத என்னோட எண்ணம். உங்கள் கருத்தை சொல்லுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. savuku சங்கருடைய வழக்கு இன்னைக்கு நீதிமன்றத்தில் வந்தது. ஏன்னா 9ஆம் தேதி அவருடைய மருத்துவ அறிக்கைக்கு பதில் சொல்லும்படி ஏற்கனவே நீதியரசர்கள் சொல்லியிருந்தாங்க. அதாவது காவல்துறை தரப்புலையும் சொல்லணும்.